Hi friends, welcome back to my Susila's Kitchen channel. இன்றைக்கி எங்கள் வீட்டில் லஞ்சுக்கு வந்து நான் முட்டை கிரேவி செய்யலான்னு பார்க்குறேன். பசங்க எல்லாம் வந்து எப்பயுமே நீங்கள் ஆம்லேட்டு பொரியல் அந்த மாதிரி தான் செஞ்சு கொடுக்குறீங்க, புதுசாக ஒரு வெரைட்டி செய்யுங்க அப்படின்னாங்க. சரி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ புதுசாக நான் ட்ரை பண்ண போகிறேன் என்னோடய ஸ்டைலில். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ முட்டை கிரேவிக்கு என்னென்ன பொருட்கள் தேவைன்னு பார்க்கலாம். இப்போ வந்து நான் 3 முட்டை, இந்த கிரேவி வந்து முட்டை வந்து ஜாஸ்தி வேணும்னு தேவையில்லை. இப்போ நான் 3 முட்டை செஞ்சால் ஒரு 4 பேர் சாப்பிடலாம், அந்த மாதிரி ஆகிடும். நீங்கள் வந்து எவ்வளவு பேருக்கு தேவையோ அந்தளவு முட்டை வந்து கூட்டியோ குறைச்சிக்கோ அது உங்கள் இஷ்டம். இப்போ நான் 3 முட்டைக்கு வந்து இப்போ வீடியோ போடுறேன். இந்த 3 முட்டையும் வந்து இப்போ உடச்சி வச்சுருக்கேன். இதில் வந்து கொஞ்சமாக வந்து சால்ட்டு, சும்மா பேருக்கு வந்து சால்ட்டு போடுங்க. அப்புறமா பெப்பர் வந்து ஒரு பிஞ்சளவு போட்டுக்கோங்க. இப்போ இது வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி ஃபஸ்ட்டு இது செஞ்சுக்கலாம். புட்டிங், இதுக்கு பேர் வந்து புட்டிங்கு. நான் இது நாட்டு முட்டை எடுத்திருக்கேன், ஒரிஜினல்து கிடைக்கிது டிபார்ட்மெண்டல் ஸ்டோரில், அப்புறம் ஆர்கானிக் ஷாப்பில் எல்லாம் கிடைக்கிது. நீங்கள் எந்த முட்டை வேணாலும் யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், இது புட்டிங் பண்ணுறதுக்கு வந்து நம்ம ஒரு பேனில் வந்து இப்போ தண்ணி வச்சுக்கோங்க. ஒரு ஸ்டாண்டு வச்சு தண்ணி வச்சுக்கோங்க. அப்புறமா வந்து இப்போ பாருங்கள், நான் வந்து தண்ணி வச்சு ஒரு பேனில் தண்ணி வச்சு ஸ்டாண்டு வச்சு வச்சுருக்கேன். இப்போ வந்து ஒரு டிஃபன் பாக்ஸு போதும். இந்த மாதிரி ஃப்ளாட் லிட்டு உள்ளதாக இருக்கணும், மூடி வைக்கிற மாதிரி. கொஞ்சம் எண்ணெய் எடுத்து இந்த மாதிரி தடவிக்குங்க. இப்படி சுற்றி பாத்திரம் ஃபுல்லாக படுற மாதிரி, அப்போ தான் நம்ம எடுக்கும்போது வந்து க்ளீனாக வரும்.
இப்போ பாருங்கள், நான் வந்து இந்த 3 முட்டை உடைச்சது உப்பு, பெப்பர் பவுடர் சும்மா பேருக்கு போட்டு இப்போ நான் லிட்டு இந்த மாதிரி கவர் பண்ணி இப்போ இந்த ஸ்டாண்டு மேலே வச்சு ஃபுல் ஃப்ளேமில் வச்சு இப்போ லிட்டு மூடி வச்சிடுறேன். இப்போ அதுக்கு நடுவில் வந்து நமக்கு இந்த கிரேவி பண்ணுறதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைன்னு பார்ப்போம். இப்போ வந்து பெப்பர் பவுடர் எடுத்து வச்சாச்சு முட்டையில் போட்டனால. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு பெரிய சைஸ் ஆனியன், தக்காளி வந்து பெருசாக இருந்தால் ஒன்று, நான் மீடியம் சைஸாக இருந்தனால 2 எடுத்திருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் வந்து ஒன்று தான். ஏன்னா பெப்பரும் போடுறோம், மிளகாத்தூள் போடுறோம், அதனால் ஒரு மிளகா போதும். இப்போ வந்து தனியா பவுடர் செப்பரேட்டாக ஒரு 2 டீஸ்பூன், இது 1 டீஸ்பூன் மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள், அப்புறமா சோம்பு 1 டீஸ்பூன், ஜீரகம் ஒரு ஹாஃப் டீஸ்பூன், ஹாஃப் டீஸ்பூன் மிளகு, பட்டை, கிராம்பு, தேங்காய் வந்து 2 சில்லு அளவுக்கு தான் வந்து இது துருவி வச்சுருக்கேன். சாப் பண்ண கொரியண்டர் லீவ்ஸு. அவ்வளோதாங்க இதுக்கு தேவையான பொருட்கள். இப்போ வந்து நம்ம வந்து இப்போ இது ட்ரையாக வந்து ஃப்ரை பண்ணி பவுடர் பண்ணிக்கணும். மிளகு, ஜீரகம், பட்டை, கிராம்பு போட்டுட்டு தனித்தனியாக போட்டு ட்ரையாக ஃப்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து தேங்காய் துருவல் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கணும். இப்போ பாருங்கள், நான் வந்து ஒரு கடாய் எடுத்திருக்கேன். இப்போ பாருங்கள், கடாய் சூடாயிடுச்சு. இது வந்து ட்ரையாக வந்து பண்ணணுங்கிறது வந்து ரொம்ப இல்லை, கொஞ்சம் சூடானால் போதும். இப்போ நான் மிளகு போடுறேன். பச்சை வாசனை போகிறதுக்காக தான். சிம்மில் வச்சுட்டு நீங்கள் வந்து ட்ரை ரோஸ்ட்டு பண்ணுங்கள். இப்போ மிளகு சூடாயிருச்சு பாருங்கள், சவுண்டு வருது. இப்போ வந்து நான் ஜீரகம் போட்டுடுறேன். அப்படியே பட்டை, கிராம்பு.
இப்போ இதுவும் சூடாகிடுச்சு. இப்போ தேங்காய் துருவல் போட்டுடுறேன். இப்போ அடுப்பை நான் ஆஃப் பண்ணிட்டேன், ரொம்ப சூடாக இருக்குது. இப்போ பாருங்கள், இதெல்லாம் மிக்ஸ் பண்ணிட்டேன். இது கூல் டவுன் ஆனதும் நம்ம மிக்சியில் போட்டு அரைக்க போகிறோம். இது கூல் டவுன் ஆகட்டும். அதுக்கு நடுவில் இது வந்து பாயில் ஆகட்டும். முட்டை ஒரு 5 நிமிஷம் கழித்து பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து தண்ணி சூடான விட்டு இது வச்சோன்னா 5 நிமிஷத்தில் வந்து புட்டிங் ஆகிடும். இப்போ பாருங்கள், நான் 5 நிமிஷம் கழித்து இப்போ ஓப்பன் பண்ணுறேன். நீங்கள் வந்து இது ஓப்பன் பண்ணும்போது அப்படியே வந்து சூடாக பாத்திரம் எடுக்க வேண்டாம், கையில் ஆவி பற்றும். கொஞ்சம் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த ஆவியெல்லாம் போன விட்டு நீங்கள் பாத்திரம் எடுங்க. நான் அப்படி தான் வந்து ஆஃப் பண்ணிட்டு தான் உங்களுக்கு காமிக்கிறேன். அதனால் சூடு இல்லை, இந்த மாதிரி பாத்திரம் எடுக்க முடியுது. பாருங்கள், கரெக்டாக வந்து புட்டிங் ஆயிருக்கா அப்படிங்கிறதுக்கு வந்து இந்த மாதிரி ஏதோ ஒரு குச்சியோ நைஃபோ வச்சு இப்படி பாருங்கள், ஒட்டாமல் வந்ததுன்னா புட்டிங் கரெக்டாக ஆயிருக்குதுன்னு அர்த்தம். இப்போ வந்து நம்ம ஒரு பிளேட்டில் வந்து இது எடுத்துட்டு க்யூபாக பண்ணிக்கலாம். கொஞ்சம் எண்ணெய் தடவிக்குங்க இதுலேயும். இப்போ பாருங்கள், இது 3 முட்டைனால நான் வச்ச பாத்திரம் பெருசு, அதனால் இந்த அளவு ஆயிருக்குது. இது வந்து நம்ம ஸ்லைஸ் க்யூப் போட்டுக்கலாம். உங்களுக்கு க்யூப் போட்டுட்டு நான் காமிக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போ வந்து இது க்யூப் பண்ணிக்கிட்டேன். க்யூப் பண்ணிவிட்டு இப்போ அது கூல் டவுனாக ஆயிடுச்சு. நம்ம ஃப்ரை தேங்காவோட வந்து பெப்பர், ஜீரா அதெல்லாம் போட்டது வந்து நான் கிரைண்ட் பண்ணி வச்சுட்டேன். இப்போ வந்து தாளிக்கிறது எப்படின்னு பார்க்கலாம். இப்போ வந்து நான் ஒரு கடாயில் வந்து ஏதோ ஒரு எண்ணெய், நான் கிரவுண்ட்நட் ஆயில் ஊற்றிருக்கேன். பாருங்கள், 50 ml இருக்கும் ஊற்றிருக்கேன். இப்போ வந்து ஆயில் வந்து ஹீட் ஆகிடுச்சு. இப்போ நான் இந்த சோம்பு போட்டுடுறேன். அப்புறம் ஆனியனு, பச்சை மிளகாய். ஆனியன் வந்து கொஞ்சம் கோல்டன் ப்ரௌன் ஆகணும். இப்போ பாருங்கள், ஆனியன் வந்து கோல்டன் ப்ரௌன் ஆகிடுச்சு. இப்போ நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ½ டீஸ்பூன் போடுறேன்.
நம்ம ஆல்ரெடி வந்து புட்டிங் பண்ண எக்கில் வந்து லைட்டாக உப்பு போட்டிருக்கோம். இப்போ கிரேவிக்கு வந்து கொஞ்சம் உப்பு வேணும், நான் போட்டுடுறேன். இப்போ வந்து தக்காளி போட்டுடுறேன். தக்காளி கொஞ்சம் வதங்கணும். இப்போ நான் வந்து தனியா பவுடர் போட்டுடுறேன். இப்போ மிளகாத்தூள் போட்டுடுறேன். இப்போ கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். கிரேவிங்கிறது வந்து நமக்கு ரொம்ப லிக்யூடாக இருக்கக்கூடாது, அதனால் பார்த்து கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ தக்காளி வதங்கிருச்சு நல்லா. நம்ம போட்ட மசாலா கூட வந்து பச்சை வாடை இல்லாமல் எண்ணெய் கொஞ்சம் மேலே வந்துடுது. இப்போ பாருங்கள், எண்ணெய் மேலே வந்துருச்சு. பாருங்கள், தெரியுதுங்களா? எண்ணெய் வந்து மேலே பிரிஞ்சு வந்ததும் நம்ம புட்டிங் பண்ணோம்ல அந்த எக்கு இது வந்து போட்டுடலாம். இப்போ வந்து நம்ம அரைச்சோம்ல தேங்காய், பெப்பரு, ஜீரா அதுவும் போட்டுடலாம்.
இப்போ கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கோங்க. இதெல்லாம் வந்து எல்லாம் இதில் கிரேவியில் வந்து மிக்ஸ் ஆகணும். இப்போ இந்த கிரேவி வந்து நம்ம இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி, ரைஸில் நான் வந்து லஞ்சுக்காக ரைஸுக்குள்ள மிக்ஸ் பண்ணி சாப்பிட்றதுக்கு தான் நான் பண்ணுறேன். இது எதுக்கும் எல்லாத்துக்குமே செட் ஆகும். பரோட்டா, சப்பாத்தி, பூரி, இட்லி, தோசை எதுக்குமே. இதில் என்ன ஒரு பெனிஃபிட்னா, நம்ம முட்டை கம்மியாக இருந்தாலும் எல்லாருக்குமே வந்து இந்த முட்டை பீசஸ் வந்து கிடைச்சிரும். இப்போ பாருங்கள், கொஞ்சம் கொதித்து எண்ணெய் திரிஞ்சு வந்ததும் பார்க்கலாம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து எண்ணெய் வந்து நம்ம கம்மியாக தான் ஊற்றிருக்கோம். ஓரளவு தான் மேலே வரும். ஏன்னா ஆல்ரெடி வந்து எக்கு வந்து நம்ம புட்டிங் பண்ணி போட்டிருக்கோம், ஹெவியாக ஆகிடும். அதனால பார்த்து எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எனக்கு கொஞ்சம் மேலே வந்துருச்சு. இப்போ எண்ணெய் எல்லாம் திரிஞ்சு வந்துருக்கு கொஞ்சம். இப்போ பாருங்கள், நான் மல்லித்தழை சாப் பண்ண மல்லித்தழை போட்டுடுறேன். நீங்கள் உப்பு பச்சை வாடை இல்லாமல் இருக்கா அப்படின்னு செக் பண்ணி பார்த்துக்குங்க. கிரேவி வந்து சூப்பராக வந்திருக்கு. நான் பார்த்தேன். எனக்கு வந்து சால்ட்டு, காரம் எல்லாமே வந்து நான் கரெக்டாக இருக்குது. இப்போ இது நான் வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன். இப்போ நம்ம புட்டிங் பண்ணோம்ல, அதே பாத்திரத்தில் நான் வந்து எடுத்துடுறேன். பாருங்கள், இதே மாதிரி இதே அளவில் வந்து நீங்கள் செஞ்சு பாருங்கள். முட்டை வந்து நீங்கள் அதிகமாக போட்டால் கூட வந்து அது உங்கள் இஷ்டம்தான். பாருங்கள், கிரேவி அவ்வளோ நல்லா வந்திருக்கு. இது நாங்கள் வந்து ரைஸில் மிக்ஸ் பண்ணி சாப்பிட போகிறோம். வாங்க சாப்பிட வாங்க. எப்படி சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye friends.